தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு மற்ற கட்சிகளுடைய கூட்டங்களுக்கு போய் TVK TVK அப்படின்னு கத்துறது இப்போ வழக்கமான ஒன்னாயிடுச்சு. இதையே டிஎம்கே எம்பி கனிமொழி அவர்கள் கிட்ட செய்ய போய் கடைசியில கனிமொழி அவர்கள் கொடுத்த பதிலடி இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பொது இடங்கள்ல TVK TVK அப்படின்னு கத்துறது வழக்கம். அது விஜய் நடத்துற கூட்டங்கள்ல ரொம்ப அதிகமாவே இருக்கும். விஜய் வரும்போது போகும்போது எல்லாம் அதிகமாவே TVK TVK அப்படின்னு கத்துவாங்க. இது பொதுவா எல்லா கட்சிகள்லயுமே நடக்கிறது தான். ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஒரு கட்டம் மேலேயே போய் மத்த கட்சிகளுடைய கூட்டங்கள்லயுமே போய் இதே மாதிரி கத்துறத வழக்கமாக்கி வச்சிருக்காங்க. முக்கியமா கொள்கை எதிரி அப்படின்னு சொல்ற பாஜகவின் கூட்டங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் இப்படி கத்துறதே கிடையாது. ஆனா அரசியல் எதிரியான டிஎம்கேவின் நிகழ்வுகள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிற பொது நிகழ்வுகள், இப்படி எல்லாத்துலயுமே தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் கத்துறாங்க. முதல்வர் ஸ்டாலின் கார்ல வேகமா போகும்போது கூட வெளிய சாலையில நின்னு பெருசா யாருக்கும் கேட்காதபடி கேமரால மட்டும் ரெக்கார்ட் ஆகி ரீல்ஸ் போட வசதியா தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் TVK TVK அப்படின்னு கத்துறதையே வழக்கமா வச்சிருக்காங்க. இப்படி தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் TVK TVK அப்படின்னு கத்துறது பல இடங்கள்ல தொடர்ந்துட்டு வருது. ரீசெண்டா சர்வதேச அளவுல பிரபலமான யூடியூபர் ஸ்பீடு வீடியோல இதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் TVK TVK அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கு ஸ்பீடு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்க Vijay Vijay CM of India அப்படின்லாம் தவெக நிர்வாகிகள் உளர்னதுதான் மிச்சம். இந்தியாவுக்கு சிஎம் போஸ்டா என்னங்க சொல்றீங்க அப்படிங்கிற கேட்கிற அளவுக்கே அந்த அரசியல் முழக்கம் இருந்துச்சு. இப்படி தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுக்கு மத்த கட்சிகளுடைய கூட்டங்களுக்கு போய் TVK TVK அப்படின்னு கத்துறது இப்போ வழக்கமாயிடுச்சு. இதையே டிஎம்கே எம்பி கனிமொழி அவர்கள் கிட்ட செய்ய போய் கடைசியில கனிமொழி அவர்கள் கொடுத்த பதிலடி தான் இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. நேத்து கனிமொழி அவர்கள் ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு வெளியே வந்தாங்க. அப்போ ரெண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தம்பிகள் சம்பந்தமே இல்லாம TVK TVK அப்படின்னு கத்துனாங்க. கனிமொழி இத கண்டுக்கல அப்படின்னு தெரிஞ்சதுமே வேணும்னே மறுபடியும் TVK TVK அப்படின்னு கத்திருக்காங்க. இத பார்த்து யாருங்க இது அப்படின்னு கிண்டலா பார்த்து சிரிச்ச கனிமொழி, இங்க வந்து பேசுங்க, ஏன் இப்படி கத்துறீங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பாக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை கேட்டதுமே சட்டுன்னு ஐயோ இப்ப என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படிங்கிறது மாதிரி தவெக தம்பிகள் அமைதியானாங்க. வாங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கனிமொழி மறுபடியும் கேட்டு, உங்களால முடிஞ்சா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, ஆனா உங்களால எல்லாம் முடியுமா அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காங்க. இதை கேட்டு எதுவும் பேச முடியாம கடைசியில தவெக தம்பிகள் அங்க இருந்து வெளியேறி இருக்காங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.